நேற்றைக்கு அதர்ஸ் திரைப்படம் அபின் ஹரிஹரன் அவங்க டைரக்ஷன்ல ஆதித்ய மாதவன் அவர்கள் தான் ஹீரோ. கௌரி கிஷன். கௌரி கிஷன் யாருன்னு தெரியும். 96 படத்துல சின்ன வயசு ஜானு, எல்லாராலும் பாராட்டப்பட்ட போற்றப்பட்ட ஒரு நடிகை அவங்க. நேற்று நடந்த அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறாரு. டூயட் சாங்ல நீங்க வந்து கௌரி கிஷனை தூக்கி டான்ஸ் ஆனதா சொல்றாங்க, அவங்க வெயிட் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு, சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாரு. உடனே கோபம் அடைஞ்ச கௌரி கிஷன் வந்து, நீங்க எப்படி என்னோட வெயிட்டை பத்தி கேட்கலாம், இந்த கேள்வி வந்து ஒரு ஸ்டூபிடான கேள்வி, இது தவிர்க்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரியாக்ட் ஆனாங்க. நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கலையே, ஹீரோ கிட்ட தானே கேள்வி கேட்டேன், நீங்க ஏன் கோவப்படுறீங்க அப்படிங்கிறாரு. கேள்வி நீங்க ஹீரோ கிட்ட கேட்டிருந்தாலுமே கூட யாருக்கான கேள்வி அப்படின்னா அது கௌரி கிஷனுக்கான கேள்வி தான். நான் 32 வருஷமா சினிமா ஜேர்னலிசம் பண்றேன், என்ன போய் ஸ்டூபிட்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கோவப்படுறீங்க. நீங்க அவங்க வெயிட் என்னன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறதுனால தான் அவங்க ஸ்டூபிட்னு சொல்றாங்க. நீங்க உங்களுடைய கேள்விக்காக நீங்க வருத்தம் தெரிவிச்சா அவங்களும் வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்க. அதை விட்டு நீங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இல்ல நான் பேசுனதெல்லாம் சரிதான், திரும்ப திரும்ப வந்து நான் 32 வருஷமா ஜேர்னலிசம் பண்றேன், சினிமா ஜேர்னலிசம் இருக்கேன், எனக்கு தெரியாதா, கேள்வி கேட்க தானே பத்திரிகையாளர் இருக்காங்க, அந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு வைக்கிறாங்க, ப்ரெஸ் மீட் வச்சு அந்த மாதிரியான கேள்வி நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து நியாயப்படுத்துறமான ஒரு விஷயமா தான் நீங்க அந்த ப்ரெஸ் மீட்டை கண்டக்ட் பண்ணீங்களே தவிர அவங்க மனசு ஊண்டே இருக்கு, அதுக்கு நம்ம வருத்தம் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன மனசு கூட உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நம்ம எல்லாருமே பத்திரிகையாளர் எல்லாம் பிரிச்சுக்கிட்டோம். எப்படி இந்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்து கண்ணு, காது, மூக்கு, இதயம், நரம்பியல், அப்புறம் வந்து கிட்னி, அப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எப்படி பிரிச்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் நம்மளை வந்து அரசியல் செய்தி தொடர்பாளர், விளையாட்டுத்துறை, வானிலை, அந்த கிரைம் நியூஸு, சினிமா நியூஸ்ன்னு சொல்லி பிரிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் ஓகே, உங்கள் சினிமா ஜேர்னலிசம்னு நீங்கள் 32 வருஷமா இருக்கீங்க, எல்லாமே ஓகே தானே. பட் நீங்கள் கேட்டது வந்து தவறு தானே. சப்போஸ் அந்த கேள்விக்கு அவங்க பதில் அளிக்காமல் விட்டுருந்தா, இல்லை ஹீரோ வந்து அவங்க வெயிட்டு மேபி அப்படின்னு ஏதோ ஒரு வெயிட் சொல்லியிருந்தா அதுக்கு அடுத்த கேள்வி வேற விதமாக இருந்திருக்கும், நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த இன்டென்ஷன் தெரிஞ்சுதான் நீங்கள் என்ன கேள்வி கேட்க போறீங்க நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணி தான் கௌரி கிஷன் அவர்கள் வந்து அவங்க வந்து ஸ்டூபிடான கேள்வி, அது இந்த கேள்வி தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சார், ஒன் மோர் விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க கூட பிஏ ஜேர்னலிசம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கும் அந்த பத்திரிகை துறை பற்றி உங்களவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா கூட கண்டிப்பாக ஒரு மினிமம் அவேர்னஸாக தான் இருக்கும். ஸோ அவங்க பண்ணது கரெக்டு தான். அதனால தான் வந்து கம்யூனிஸ்ட் தோழர் நடிகையுமான தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க அமைப்பில் இருக்கக்கூடிய திருமதி ரோகிணி அவர்களும் இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களும் வந்து கௌரி கிஷன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்களும் அவங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிப்போம். உங்களுக்கு நல்ல மனசு இருக்குமே ஆனால் தயவுசெய்து வருத்தம் தெரிவிச்சிருங்க, அதுதான் சரி. அதை விட்டு நாங்கள் திரும்ப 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 ஒரே பதிலை சொல்லிட்டு இருந்தா அது சரியாகாது, யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. கௌரி கிருஷ்ணன் அவர்களே, நாங்களும் உங்களோட தான் துணை நிற்போம்.